மனதின் குரல், அதாவது மன் கி பாத் எம்கேபியில் இப்போது K T B பற்றி மிக மூத்தோர் இருக்கிறார்களே, அவர்களில் பலருக்கு K T B பற்றி தெரிந்திருக்கும். ஆனால் சின்ன குழந்தைகளிடம் வினவி பாருங்கள், அவர்கள் மத்தியிலோ K T B super hit என்றே சொல்லலாம். அதாவது கிரிஷ், த்ரிஷ், பால்டிபாய் ஆகியோர். உங்களுக்கு ஒருவேளை தெரிந்திருக்கலாம், குழந்தைகளின் விருப்பமான அனிமேஷன் தொடரின் பெயர்தான் K T B, பாரதத்தில் நாம். இப்போது இதன் இரண்டாவது தொடரும் வந்துவிட்டது. இந்த மூன்று அனிமேஷன் பாத்திரங்களும் நமக்கும் பாரத நாட்டின் அதிகம் அறியப்படாத, அதிகம் பேசப்படாத சுதந்திர போராட்ட நாயகர்கள், வீராங்கனைகள் பற்றி தெரிவிக்கும். தற்போதுதான் இதன் இரண்டாவது தொடர் மிகவும் சிறப்பான பொலிவோடு கோவாவில் நடந்த இந்தியாவின் சர்வதேச திரைப்படத் திருவிழாவில் அறிமுகப்படுத்தப்பட்டது. மிகவும் அருமையான விஷயம் என்னவென்றால், இந்த தொடரானது பாரத நாட்டின் பல மொழிகளில் மட்டுமல்ல, அயல்நாட்டு மொழிகளிலும் கூட ஒளிபரப்பப்பட்டு வருகிறது. இதை தூர்தர்ஷனோடு கூடவே இன்ன பிற ஓடிடி தளங்களிலும் கண்டுகளிக்க முடியும். நண்பர்களே, நமது அனிமேஷன் படங்களின், வாடிக்கையான படங்களின், டிவி தொடர்களின் பிரபலத்தன்மை பாரத நாட்டின் படைப்புத்திறன் துறையிடம் இருக்கும் திறமைகளை படம் பிடித்து காட்டுகிறது. இந்த துறையானது தேசத்தின் முன்னேற்றத்திற்கு மட்டும் பெரும் பங்களிப்பு அளிக்கவில்லை, மாறாக நமது பொருளாதாரத்தையும் கூட புதிய சிகரங்களுக்கு இட்டுச் செல்லுகிறது. நமது திரைப்படம் மற்றும் கேளிக்கைத் துறை மிகவும் விசாலமானது. தேசத்தின் பல மொழிகளிலும் திரைப்படங்கள் தயாராகின்றன. படைப்புத்திறன் மிக்க உள்ளடக்கம் உருவாக்கப்படுகிறது. ஒரே பாரதம், உன்னத பாரதம் என்ற உணர்வுக்கு வலுவூட்டுவதன் காரணத்தால் நான் நமது திரைப்பட மற்றும் கேளிக்கை தொழில்துறைக்கு என் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.